வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு 9 ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ரயில், இந்த ரயிலில் நம்ம பயணிக்கணும்னு நினைப்போம். அந்த ரயில் ரொம்ப சுற்றி வந்துக்கிட்டு இருந்தது. குறிப்பிட்ட நாட்களில் அந்த ரயில் சுத்தாமல் டைரெக்டாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் சில ரயில்கள் திருப்பதிக்கே போகாது. இந்த ரயில் மூலமாக நம்ம திருப்பதிக்கு போகவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ரயிலும் ஒரு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு திருப்பதி வழியாக இயக்கப்பட இருக்கிறது. அது எந்தெந்த 9 ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய தர்மாவரம் பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாற்றங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16331 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய CSMT மும்பையில் இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மே மாதம் 4 மற்றும் 11ஆம் தேதி நைட்டு 8:35க்கு மும்பையிலிருந்து கிளம்பும். கிளம்பக்கூடிய ரயில் தர்மாபுரம் வழியாக வராது. அதற்கு பதிலாக குண்டக்கல் வழியாக ரேணிகுண்டா வந்து ரேணிகுண்டாவிலிருந்து காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக கிருஷ்ணராஜபுரம் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07191 காச்சேகுடாவிலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில். இந்த ரயிலானது மே மாதம் 5 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் 5 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் காச்சேகுடாவிலிருந்து நைட்டு 8:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தர்மாபுரம் வழியாக இயக்கப்படாது அப்படிங்கிறதுனால வேறு எந்த வழியாக இயக்கப்படும் அப்படின்னா திருப்பதி வந்து வருங்க. அதனால காச்சேகுடாவிலிருந்து திருப்பதிக்கு வந்து வர்றதுனால திருப்பதியிலிருந்து மதுரைக்கு அந்த நாட்களில் 5 மற்றும் 13 மே மாதத்தில் நிச்சயமாக கிளம்பக்கூடிய ரயிலானது மறுநாள் தான் திருப்பதிக்கு வரும். ஆக 6 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் திருப்பதியிலிருந்து மதுரைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 07192 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து காச்சேகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது மதுரையில் இருந்து காலையில் 10:40 மணிக்கு புறப்படும். இந்த ரயில்லையும் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போது 7ஆம் தேதி 15ஆம் தேதி இந்த 2 நாளும் மே மாதம் காலையில் 10:40 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது தர்மாபுரம் போகாது அப்படிங்கிறதுனால திருப்பதி ரேணிகுண்டா வழியாக இயக்கப்படும். அதனால் காலை நேரத்தில் திருப்பதி போகிறதுக்கு நல்ல வசதியான ட்ரெயினாக மதுரையிலிருந்து இந்த ரயில் இயங்குகிறது இந்த 2 வாரங்கள் மட்டும். அங்கே வந்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16339 CSMT மும்பையில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது வருகிற மே மாதம் 6, 7, 8, 10, 13, 14, 15 ஆகிய தேதிகளில் நைட்டு 8:35 மணிக்கு மும்பையிலிருந்து கிளம்பி நாகர்கோவில் வரக்கூடிய இந்த ரயிலும் தர்மாபுரம் வழியாக வராது அப்படிங்கிறதுனால திருப்பதி வழியாகத்தான் இயக்கப்படும். அதனால திருப்பதியிலிருந்து நாகர்கோவிலுக்கு இந்த தேதிகளில் ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16340 நாகர்கோவிலிருந்து CSMT Mumbai வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் மே மாதம் தேதியை குறிச்சிக்கோங்க, 5, 6, 7, 9, 12, 13, 14, 16 ஆகிய தேதிகளில் காலையில் 6:45 மணிக்கு நாகர்கோவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் திருப்பதி வழியாகத்தான் இந்த தேதிகளில் இயக்கப்படும். அதனால் நாகர்கோவிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, மதுரையிலிருந்து திருப்பதி போகிறவங்க இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். தர்மாபுரம் போகாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22715 காச்சியகுடாவிலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலானது வருகிற மே 10 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் காலையில் 6:05 மணிக்கு அங்கிருந்து கிளம்பக்கூடிய ரயிலும் திருப்பதி வழியாகத்தான் இயக்கப்படும். அதனால் திருப்பதி மதுரைக்கு இந்த தேதிகளிலையும் ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் 22716 மதுரையிலிருந்து காச்சியகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வருகிற மே 4 மற்றும் 11ஆம் தேதி மதியானம் 1:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலும் திருப்பதி வழியாகத்தான் இயங்குகிறது. அதனால் இந்த தேதிகளில் நம்ம மதுரையில் இருந்து திருப்பதிக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22602 சாய்நகர் சீரடியில் இருந்து சென்னை வரைக்குமே இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வர்ற மே 16ஆம் தேதி சாய்நகர் சீரடியில் இருந்து கிளம்பும். கிளம்பி பெங்களூர் வழியாக வராமல், தர்மபுரம் வராது அப்படிங்கிறதுனால பெங்களூர் வழியாக வராமல் குண்டக்கல் ரேணிகுண்டா வழியாக டைரக்டாக சென்னைக்கு வந்துடும். 16ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். ஆக நம்ம என்னடா பெங்களூர் போய் சுற்றி சென்னைக்கு போகணுமே அப்படின்னு யோசிக்க வேண்டியது இல்லை. இந்த நாளில் இந்த ட்ரெயினை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக சென்னைக்கு வந்துட முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16332 திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து CSMT Mumbai வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் மே மாதம் 10ஆம் தேதி காலையில் 4:25க்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் தர்மாபுரம் போகாது அப்படிங்கிறதுனால பெங்களூர் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. SMVT Bangalore போய் அங்கிருந்து தும்கூர், அரிசிக்கரை இந்த ரூட்டில் இயக்கப்பட இருக்கிறதுனால பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இந்த ட்ரெயின் திருவனந்தபுரத்தில் இருந்து மட்டுமல்ல, தமிழகத்தின் பகுதியான கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதி வழியாகவும் இயக்கப்படுறதுனால இந்த பகுதியிலிருந்தும் பெங்களூருக்கு ஒரு ரயில் அப்படிங்கிறது மே 10ஆம் தேதி இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்றங்களை தெரிந்து கொண்டு பயணிப்பதற்கு வசதியாகவும் இருக்கும். ஏன்னா மதுரையிலிருந்து திருப்பதிக்கும் நாகர்கோவிலிருந்து திருப்பதிக்கும் ரயில்கள் இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.